Hello friends, welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெக்ரோனி பாயசம். நம்ம இன்றைக்கி வந்து பாஸ்தா பாயசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப் பாஸ்தா எடுத்துருக்கோம். அப்புறம் ஏலக்காய் தூள், சுகர்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் கேஷ்யூநட்டில் முந்திரி திராட்சை எடுத்திருக்கோம். தேவையான அளவு சுகர் எடுத்திருக்கோம். 1/2 லிட்டர் பால், அப்புறம் கண்டென்ஸ் மில்க். இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு நெய் எடுத்திருக்கோம். இதை நம்ம தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் ஸ்டவ்வில் பால் வச்சுருக்கோம். அது பொங்குனோன்னே வந்து நம்ம பாஸ்தா ஆட் பண்ணிடலாம். பால்லையே நல்லா வேகணும் பாஸ்தா. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு முந்திரி திராட்சை வறுக்கலாம் இன்னொரு பேனில். இப்போ நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து முந்திரி ஆட் பண்ணிட்டோம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது திராட்சையும் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கேஷ்நட்ஸ்லாம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு பால் கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த ஒரு கப் பாஸ்தா ஆட் பண்ணிடலாம். நம்ம இந்த பாஸ்தாவை மில்க்லேயே நல்லா வேக விடலாம். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்தா நல்லா வேகணும் பாருங்கள். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாஸ்தா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வேறு பேனில் மாற்றி வச்சுக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்த பேன்லேயே நம்ம வேக வச்ச பாஸ்தாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாஸ்தாவை ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடைசியில் கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிக்கலாம், 2 டீஸ்பூன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாஸ்தா பாயசம் ரெடி. இப்போ நம்ம வேறு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.